My V three ads பத்தின ஒரு புது அப்டேட் தாங்க பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா my V three ads பத்தின ஒரு ரிவ்யூ வீடியோ தான். My V three ஆட்ஸ்ல next update ஏதாச்சும் வந்திருக்கா, அதை பத்தின தகவல் ஏதாச்சும் வந்திருக்கா, ஸோ அதை தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த ஒன்பதாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. அதாவது ஒரு மோசடி வழக்கில் சிறிய தொகைக்காக வங்கி கணக்கை ஒட்டுமொத்தமாக மூடக்கூடாது, போலீசாருக்கு ஹைகோர்ட் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்லைன் போட்ட ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. இதை எத்தனை பேர் நீங்க பார்த்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த நியூஸ் பார்க்கும்போது அது நம்ம மைவி த்ரீயோட தொடர்புடைய மாதிரி இருக்கு. இந்த நியூஸ் வந்து மைவி த்ரீக்கும் கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் வந்து இருக்கு. இப்போ ஒரு ஆடியோ வந்து எல்லா குரூப்லயும் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஒரு லேடி வந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருக்காங்க. My V three ads update பத்தி யாரோ வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. மனசு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. முதல்ல இந்த நியூஸை பத்தி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் my V three ஆட்ஸோட update பத்தியும் பார்த்துடலாம். Because இந்த நியூஸ்க்கும் my V three ஆட்ஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். My V three ads கம்பெனிக்கு எதிராக கம்பெனி அக்கௌண்ட் முடக்கம் பண்ணும்போது வெறும் ரெண்டு கம்ப்ளைண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் அவங்க வந்துட்டு முழு தொகையும் எடுத்திருக்காம இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து my V three ads கம்பெனிக்கு ஆதரவா பேசி வீடியோவும் போட்டிருந்தாங்க. இந்த லேடி வந்துட்டு அடமழையிலையும் ஆடியோ வந்து போட்டிருக்காங்க. வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியரா வந்து இல்லை. பட் இருந்தாலும் அவங்க சொல்லியிருக்க விஷயத்த இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது அந்த பெண் என்ன பேசினாங்க அப்படின்னா இந்த my V three ads கம்பெனியோட ரீஓப்பன் பத்தியும் பேசியிருக்காங்க. மறுபடியும் கம்பெனி வந்து ரீஓப்பன் ஆகுமா ரீஓப்பன் ஆகாதா, ஸோ அதை பத்தியும் வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த லேடி வந்துட்டு அவங்க அப்ளைனர் யாருக்கோ வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆறாம் தேதி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஆனா எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இது வரைக்கும் ஏன் நம்பர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி பேசி அந்த வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கொஞ்ச நாள் அந்த நிறுவனத்துல இருந்து அந்த நிறுவனத்துல சேர்ந்திருந்தா மட்டும்தான் அப்படி வந்து பேச முடியும். எப்படியும் அந்த நிறுவனத்துல சேர்ந்து கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவும் அவங்க வந்து வெளியிட்டிருப்பாங்க.
அண்ட் அவங்க வந்துட்டு பாதி அமௌண்ட் வந்து எடுத்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது நம்ம கையில இல்ல, நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும்தான் பிடிச்சு வச்சிருந்திருக்கணும். ஆனா my V three ads நிறுவனத்தையே முடக்கி இருக்காங்க. இதற்கு நீதிபதி வந்து நல்ல நீதி வழங்குவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இரண்டாவது பாயிண்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா, வியாபாரம் செய்யும் உரிமையை தடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So my V three ads company அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்த நூற்றி பதினெட்டு கோடியை மட்டும் முடக்கம் பண்ணல, அந்த அக்கௌண்ட்ல இருந்த ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பொருட்களையும் அவங்க முடக்கம் செஞ்சிருக்காங்க. ரோட்டு கடையில தோசை விற்கிறாங்க, அதுவே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பல மடங்கு அதிகமா வந்து விற்பாங்க. அவங்க அவங்க செலவுகளை பொறுத்து விற்பாங்க. வாங்குறது வந்து வாங்குறவங்களோட விருப்பம் தான். அதுல எப்படி என்ன பெரிய தப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நல்ல ப்ராடக்ட், அது வந்து எத்தனை டெஸ்ட்டுக்கு அனுப்பினாலும் சரி நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துலயும் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்புறம் எம்டி சார் வந்து ஓடி போயிருவாங்க, இந்த நிறுவனத்தை மூடிட்டு போயிருவாங்க அப்படிங்கிறத வந்து ஜட்ஜே கூட நம்ப மாட்டாரு. ஏன் அப்படின்னா எம்டி சாரே போய் வந்து சரண்டர் ஆகி இருக்காங்க. சரண்டர் ஆகி அவங்க விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்காரு. எம்டி சார் வந்து எங்கேயும் ஓடி போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த விஷயம் வந்துட்டு எடுபடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த நிறுவனம் சிறப்பா இயங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எத்தனையோ லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கும் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிக்கிறாங்க. ரெண்டு மாசம் மூணு மாசத்துல கம்பெனி வந்து ஓபன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி யாரும் வந்து நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கம்பெனி வந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துல ஓபன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது இன்னுமே வந்து கன்ஃபார்ம் ஆகல, உறுதியா வந்து ஆகல. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கம்பெனி மட்டும் இருந்திருந்தா இப்போ நம்ம எல்லாருமே எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு பல தரப்பினர் வந்து சொல்லிக்கிறாங்க. செய்தி பரிமாற்றங்கள் அப்படிங்கிறதுமே வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ மனசு வந்து வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. My V three ads நிறுவனம் வந்து மீண்டும் வருமா வராதா? அண்ட் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் பல பேருமே காத்துட்டு இருக்காங்க. பட் மக்கள் அனைவருமே my we three நிறுவனம் வந்து மீண்டும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பல பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ my we three ஆட்ஸ்ல next என்னதான் புது அப்டேட் வந்து வரப்போகுது, கம்பெனி மறுபடியும் வருமா வராதா, ஸோ இதை பற்றி ஏதாச்சும் புது தகவல் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவாக போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.